நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் நம்ம கௌதம் சார் நம்ம இலக்கியாவுக்கு கண்டிப்பாக சொல்லி புரிய வச்சு நம்ம இலக்கியாவை மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் நம்ம இலக்கியாவை எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிக்க போகிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானம் தட்டி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்ம கௌதம் சார் விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே இதுக்கு காரணம் இந்த பைரவி தான் நம்ம இலக்கியா நம்ம கௌதம் சாரை விட்டுட்டு போனதுக்கு காரணம்னு தெரிஞ்ச உடனே நம்ம கௌதம் சாருக்கு பயங்கரமான கோவம் வருது. நம்ம கௌதம் சார் பையனுக்கு ஒரு பக்கம் கோவமும் படுறாங்க. அதே சமயத்தில் நம்ம இலக்கியா பையனுக்கு இப்படி விட்டுட்டு போயிறதுக்காக ரொம்ப வருத்தப்படுறாங்க. நம்ம இலக்கியா பையனுக்கு நான் எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிப்பேன், இலக்கியா என்னுடைய சந்தோஷத்துக்காக என்னையை விட்டுட்டு போனால் எனக்கு எப்படி சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் சார் பையனுக்கு உடனே நம்ம இலக்கியாவை தேடுறதுக்காக பையனுக்கு கிளம்பிடுறாங்க. நம்ம கௌதம் சாரும் எல்லா இடத்துலையும் வந்து தேடி பார்க்குறாங்க. ஆனால் நம்ம இலக்கியா எங்கே போனாங்க அப்படின்னு தெரியவே இல்லை. கடைசியில் நம்ம கௌதம் சார் ஓஞ்சி போயிட்டு வீட்டில் உக்காரும் போது தான் நம்ம இலக்கியா பையனுக்கு கால் பண்ணுறாங்க. இப்படி தான் நம்ம கௌதம் சார் கால் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எடுத்த உடனே என்னை மன்னிச்சிருங்க கௌதம், நான் வந்து தப்பு பண்ணிட்டேன். அதாவது நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து உங்களை வந்து பிரிஞ்சு போகிறேன், மற்றபடி வேறு எதுவுமே வந்து கிடையாது, என்னை தப்பை எடுத்துக்காதீங்க. இப்படி தான் நீங்கள் பிஸ்னஸில் முன்னேறதுக்காக பைரவி மேடம் பையனுக்கு 2 கோடி ரூபாய் பணத்தை கொடுக்குறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்காக பையனுக்கு நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போகணும், அப்போ தான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக தான் நான் உங்களை விட்டு எங்கேயும் ரொம்ப தூரம் வந்து போயிடுறேன், என்னை வந்து தேடாதீங்க, நீங்கள் வந்து பிஸ்னஸை பையனுக்கு நல்லபடியாக வந்து எடுத்து செஞ்சு நீங்கள் மறுபடியும் பழைய நிலைமைக்கு வரணும், அதுக்காக தான் நான் பிரிஞ்சு போகிறேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கிய பையனுக்கு உடனே வந்து ஃபோனையும் வந்து கட் பண்ணிடுறாங்க. நம்ம கௌதம் சாரும் எவ்வளோ வந்து சொல்கிறாங்க, தயவுசெய்து இப்படி பேசாத இலக்கியா, நீ இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லி எவ்வளோ வந்து சொல்ல பார்க்குறாங்க. ஆனால் நம்ம இலக்கியா அது எதையுமே வந்து கேட்காம ஃபோனையும் வந்து கட் பண்ணிடுறாங்க. உடனே நம்ம கௌதம் சாருக்கு இந்த பைரவி மேலே பயங்கரமான கோவம். இந்த பைரவிக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் 2 கோடி ரூபாய் பணத்தை கொடுத்தது மட்டும் இல்லாமல் என்னையும் இலக்கியையும் வந்து பிரிக்கிறதுக்கு பார்த்துருப்பாங்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பையனுக்கு வரப்போகிற எபிசோடில் அதே கோவத்தில் நேராக இந்த பைரவியோடைய வீட்டுக்கு வந்து போக போகிறாங்க. இந்த பைரவி நம்ம கௌதம் சாரை பார்த்தோன்னே சந்தோஷமாக ஓடி வராங்க. ஆனால் நம்ம கௌதம் சார் இந்த பைரவியோடைய செவ்வுள்ளே பையனுக்கு ஒன்று வைக்க போகிறாங்க. உங்களுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் இப்படி வந்து பண்ணியிருப்பீங்க, என்னையும் இலக்கியாவையும் பிரிச்சுட்டிங்களே, நீங்கள் நல்லா இருப்பீங்களா அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பையனுக்கு இந்த பைரவியை கேட்கும்போது இந்த பைரவி அவ கூட இருந்து உன்னால் என்ன சாதிக்க முடியும், பார்த்தல நடு ரோட்டில் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இந்த சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் வீட்டுக்கு வாடகை கூட கொடுக்க முடியாமல் தானே கஷ்டப்பட்டு இருந்தீங்க, அதனால் எங்கோ இந்த வீட்டில் நீ ராஜா மாதிரி இருக்கலாம், நீ வா அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த பைரவி வந்து சொல்லும்போது, கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. நான் எப்போவுமே அந்த வீட்டில் தான் இருப்பேன். இந்த வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன். என்னோடய இலக்கியாவை நான் கூடிய சீக்கிரம் தேடி கண்டுபிடிப்பேன் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் இந்த பைரவிக்கு சவால் விடுறாங்க. நான் தனியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சார் பையனுக்கா சொல்ல போகிறாங்க. அதே சமயத்தில் நம்ம இலக்கியாவை எங்கேயெல்லாம் தேட முடியுமோ அங்கெல்லாம் நம்ம கௌதம் சார் வந்து தேடி பார்க்க போகிறாங்க. நம்ம இலக்கியா பையனுக்கு எங்கேயாச்சும் கண்காணாத இடத்துக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி எங்கே போக முடியுமோ ரொம்ப தூரம் பையனுக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியாவை ரொம்ப தூரத்தில் வந்து காட்ட போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு.